முத்துராமலிங்கத்தேவரின் நூற்று ஒன்பதாவது ஜெயந்தி விழாவையொட்டி அவரது நினைவிடத்தில் நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். முத்துராமலிங்கத்தேவர் குருபூஜை மற்றும் ஜெயந்தி விழாவையொட்டி பசும்பொன்னில் உள்ள அவரது நினைவிடத்தில் நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமைச்சர்கள் மரியாதை செலுத்தினர். முன்னதாக மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ள தேவரின் திருவுருவச் சிலைக்கு அமைச்சர்கள் Sellur K Raju, R B Udhayakumar உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பசும்பொன்னில் உள்ள தேவரின் நினைவிடத்தில் திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
தேவர் திருமகனார் அவர்கள் எந்த அளவுக்கு குரல் கொடுத்தார் என்பது எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு உண்மை. எல்லா சமுதாயத்தைச் சார்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து ஒற்றுமை உணர்வோடு வாழ வேண்டும் என்பதிலே மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டவர் தேவர் திருமகனார் அவர்கள்.
இதேபோல பசும்பொன்னில் உள்ள தேவரின் நினைவிடத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செய்தனர்.
ஆபத்துக்கள் சூழ்ந்திருக்கின்ற இந்த வேளையில் தமிழகம் பாலைவனமாக பஞ்ச பிரதேசமாக ஆகிவிடுமோ என்கின்ற கவலைகள் வாட்டி வதைக்கக்கூடிய வேளையில் தமிழகத்தினுடைய நலனை காக்க, உரிமைகளை காக்க, எவர் துரோகம் செய்தாலும் அந்த துரோகத்தை தோலுரித்து காட்ட, தமிழக மக்களின் நல்வாழ்வை காக்க தேவர் திருமகனாரின் திருப்பெயராலே சபதம் ஏற்கிறோம்.
தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தன்னுடைய இரு கண்களாக நினைத்து பாவித்து மக்கள் பணியாற்றிய ஐயா தேவர் அவர்களது நூற்றி ஒன்பதாவது நினைவஞ்சலியை இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செலுத்துகிறது. அவர்கள் செய்த பணி அவர்களுடைய புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தொடரும் வகையிலே அனைவரும் செய்ய இந்த நாளிலே உறுதி எடுத்துக்கொள்வோம்.